Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம், 1917 to 1984 Indira Gandhi நாணயம். இந்த நாணயம் ஒரு நினைவு நாணயம். அதாவது 1917 என்பது இந்திரா காந்தியுடைய பிறந்த வருடம், 1984 என்பது இந்திரா காந்தியுடைய இறந்த வருடம். அதனால் இதை ஒரு நினைவு நாணயம் என்று சொல்லுவார்கள். இந்த நாணயம் 1985ஆம் ஆண்டு அச்சிடப்பட்டது. மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியுடைய நாணயம், பெரிய 5 ரூபாய் நாணயம். இந்த நாணயத்துடைய எடை 12.5 கிராம். உலோகம் தாமிரம் நிக்கல். அளவு 31 மில்லிமீட்டர். இது இந்தியாவில் முதல் முதலில் அச்சிடப்பட்ட 5 ரூபாய் நாணயம். இந்த நாணயம் மொத்தம் 2 மின்டில் அச்சிடப்பட்டுள்ளது. பாம்பே மின்ட், ஹைதராபாத் மின்ட்டு. பின்புறம் அசோக முத்திரையுடன் கூடிய நாணயம். நமது தேசிய சின்னம் மற்றும் இந்தியா ருபீஸ் என்று ஆங்கிலத்திலும் பாரத் இந்தியா என்று ஹிந்தியிலும் எழுதியிருக்கும். சத்தியமே ஜெயமே என்றும் எழுதியிருக்கும். சத்தியமே ஜெயமே என்றால் வாய்மையே வெல்லும் என்று அர்த்தம். ஷேப் சர்க்குலர் ரவுண்டு நாணயம். இந்த நாணயம் ஒரு அரிதான நாணயம் அல்ல. இந்த நாணயம் தற்சமயம் புழக்கத்தில் இல்லை என்றாலும் எல்லோரிடமும் இருக்கக்கூடிய நாணயம். இந்த நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் 30 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரை விலை போகும். இந்த நாணயத்தை 2 வகையாக அச்சிடப்பட்டுள்ளார்கள். ப்ரூஃப் செட் நாணயம் என்றும் யூஎன்சி செட் நாணயம் என்றும் இரண்டு சைஸாக அச்சிடப்பட்டுள்ளது. ப்ரூஃப் செட் நாணயமாக இருந்தால் 19,000 ரூபாய் முதல் 21,000 ரூபாய் வரை விலை போகும். யூஎன்சி செட் நாணயமாக இருந்தால் 5,000 ரூபாய் வரை விலை போகும். ஆனால் இந்த நாணயம் சாதாரண நிலையில் உள்ள நாணயம் என்பதால் 30 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரை தான் விலை போகும்.
பார்ப்பதற்கு பெரிய நாணயம் என்பதால் இதற்கு அதிகமான மதிப்பென்று எதுவும் கிடையாது. நாணயங்களை சேகரிப்பாளர்கள் இந்த நாணயத்தை 30 முதல் 35 ரூபாய் வரை தான் வாங்குவார்கள். யூஎன்சி செட்டாக இருந்தால் மட்டும், ப்ரூஃப் செட்டு யூஎன்சி செட்டாக இருந்தால் மட்டும்தான் அதிகமான விலைக்கு போகும். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனல் வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.